என் தங்கப்பிள்ளையே, இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் நீ முடியாது, இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்து கைவிட்ட ஒரு விஷயம் உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையையும் கொடுக்க போகின்றது. நிச்சயமாக நீயே நினைத்து நினைத்து பார்த்து வியக்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் பிள்ளை வியந்து பார்த்தது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கை உன் கைகளில் தான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிருப்பாயானால் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ முடியாது, கிடைக்காது என்று நினைக்கும் பொழுதெல்லாம் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று, நான் இருக்கின்றேன், நீ தைரியமாக எதையும் செய் என்று உன்னை பல வழிகளில் ஊக்கப்படுத்தி இருக்கின்றேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட்டது கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக நினைத்தது கிடையாது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். தனக்கு யாரும் இல்லை என்று நீ சொல்லி புலம்பிய நேரங்களில் எல்லாம் உனக்காக நான் இருக்கிறேன் என்று நான் உன் முன்னால் வந்து நின்றது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். எந்த நிலையிலும் நம்மை தேடி வருகின்ற நம் தாயானவள் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம்மை விட்டுவிட மாட்டாள் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய விடியல் உனக்கு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கின்ற விடியலாக இருக்க வேண்டும். உன்னுடைய உடலுக்கு ஓய்வு கொடுத்து உன்னுடைய மனதிற்கு தெளிவை கொடுத்து இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். என் பிள்ளையே, எத்தனைதான் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலுமே பகலில் உறங்க முடியாது. பகல் உறக்கம் எப்பொழுதுமே யாருக்கும் இருக்கக்கூடாது. இரவு நேரம் நல்லபடியாக உறங்கி விழிப்பதுதான் ஒருவரின் உடலுக்கு சரியான ஓய்வை கொடுத்து நல்லதொரு சுறுசுறுப்பை கொடுக்குமே தவிர, இன்று விடுமுறைதானே, இன்று முழுவதும் நான் உறங்கிக் கொண்டுதான் இருப்பேன் என்று நீ சொல்வாயானால் அந்த ஒரு சோம்பேறித்தனம்தான் அந்த வாரம் முழுவதும் உன்னுடைய உடலில் தென்பட்டு கொண்டே இருக்கும். எப்பொழுது படுத்துறங்கலாம், எப்பொழுது நாம் நல்லபடியாக நம் நேரத்தை கடத்தலாம் என்ற எண்ணம்தான் உனக்குள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் கிடைக்கின்ற பொழுதை நிச்சயமாக உன் வசமாக்கிட உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீ செய்து கொண்டே இரு. உன்னுடைய முயற்சிக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் நினைத்தாலும் சரி, யார் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்தாலும் சரி, உன்னிடத்திலிருந்து அதனை எடுத்தாலும் சரி, நீ நீயாக இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உன்னை தொடர்ந்து வரத்தான் செய்யும். எப்பொழுது நீ மற்றவர்களைப் போல வாழ நினைக்கிறாயோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் தோற்றும் போய் விடுகிறாய் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, சில நேரங்களில் நாம் பல காலமாக நடத்தி முடிக்க நினைத்த விஷயம் முடிக்க முடியாமல் கிடப்பில் கிடக்கும். ஆனால் சட்டென்று ஒரு நாளில் நீ ஒரு அடிதான் எடுத்து வைத்திருப்பாய். அது ஒட்டு மொத்தமாக உனக்கு நல்ல முடிவை கொண்டு வந்து கொடுத்துவிடும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் என்றாவது ஒரு நாள் நமக்கு கிடைக்கும் என்று நீ நம்புவாயானால் அந்த நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு எதற்கும் எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பது உன் புரிதலாக இருக்கட்டும். எல்லா கஷ்டங்களையும் மறந்து உனக்காக இந்த வராகி நீ விரும்பியதை எல்லாம் கொடுக்கிறாள் என்பது உனக்கு நல்ல புரிதலாக இருக்கட்டும். ஏனென்றால் தெய்வம் உனக்கு செய்வதை கூட தடுத்து நிறுத்த உன்னை சுற்றி பல மனிதர்கள் இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறார்கள். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு நிற்காமல் இதையெல்லாம் எதிர்கொள்கின்ற மனப்பக்குவத்தை உனக்கு கொடுத்திருக்கின்ற தெய்வத்திற்கு என்னாலும் நீ நன்றி சொல்லி பழகினால் போதும். நீ சொல்கின்ற நன்றியை தெய்வம் ஒருபோதும் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது கிடையாது. ஆனால் அந்த நன்றி நீ கொடுக்கும் பொழுது உன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அப்படியானால் அதை தெய்வம் மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளத்தானே செய்வார்கள். இப்படியாக வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் உனக்கும் தெய்வத்திற்கும் இடையில் இருக்கின்ற அன்பு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கும் பொழுது அதை நீ தவிர்க்காமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்திட நீ தயாராக இருக்க வேண்டும். எதையுமே கடமைக்கென்று செய்யக்கூடாது. கடமைக்கே என்று செய்யும் பொழுதுதான் அவை நல்லதொரு முடிவை யாருக்கும் கொடுக்காது. ஆனால் என் பிள்ளையே, நமக்கு இதுதான் வாழ்க்கை, இது மட்டும்தான் நம் வாழ்க்கை என்று நினைத்து ஒரு விஷயத்தை நாம் செய்யும் பொழுது அதிலிருந்து நமக்கு ஒரு பொழுதும் பின்வாங்கிட தோன்றாது. அதிலிருந்து ஒரு பொழுதும் நமக்கு பின்வாங்க வேண்டும் என்ற எண்ணம் வராது. எல்லாவற்றையும் கடந்துதான் நாம் அந்த வாழ்க்கையை மனநிறைவோடு வாழ்வோம் என்பது உனக்கு புரிதலில் இருக்கும். எல்லையற்ற சந்தோஷம், எல்லையற்ற அன்பு, எதிர்பாராத நம்பிக்கை என்று இவை எல்லாமுமே உன்னை எந்த நிலையிலும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு முழுமையாக கொடுக்கும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் இருக்காமல் எதையுமே எதிர்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியை நீ அடையத்தான் செய்வாய். பேரதிர்ஷ்டத்தை கண் முன்னால் காணத்தான் செய்வாய். நீ நடக்காது என்று நினைத்த கைவிட்ட விஷயம் ஒன்று உனக்கு கை கொடுக்கப் போகிறது என்று நான் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? என் பிள்ளையே, நீ நடக்காது என்று நினைக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதிற்குள் என்ன எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது? நாம் செய்த முயற்சி சரியாக இருந்தது, ஆனால் அது நமக்கு கிடைக்கவில்லை. இனிமேல் என்ன செய்ய முடியும் என்று தோன்றியதா? அல்லது நம் உழைப்பு வீணாகி போய்விட்டது என்று தோன்றியதா? என்றாவது ஒரு நாள் அது நமக்கு கிடைக்கும் என்று உனக்குள் தோன்றுகின்ற அந்த எண்ணம் சர்வ நிச்சயமாக எந்த நிலையிலும் உன்னை விட்டு விடாது. எந்த நிலையிலும் உன்னை இப்படியே தவிக்க விடாது. பலவிதமான திருப்பங்களுக்கு உன்னை ஆளாக்கி பலவிதமான சூழ்நிலைகளை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி எப்பொழுதும் போல நீ பெருமகிழ்ச்சியோடு இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்கின்ற நிலைக்கு நீ வந்து விடுவாய். உன்னுடைய மனது உன்னை பக்குவப்படுத்தி கொண்டிருக்கிறது. உன்னுடைய மனது எப்பொழுதுமே உன்னை சரியான நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதனை அந்த இடத்தில் நீ புரிந்து கொள்ளலாம். நடக்காது கிடைக்காது என்று கைவிட்ட பிறகு அது ஏதோ ஓர் மூலையில் நின்று உனக்கு கிடைப்பதற்கான அத்தனை சாத்திய கூறுகளையும் காண்பித்து கொடுக்கிறது என்றால் நிச்சயமாக நீ சென்ற பாதை சரி என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ சென்ற இடம் சரியானதுதான். வெற்றி கிடைக்க தாமதமானது. பொறுமை இல்லாமல் அதை நீ விட்டுவிட்டு வந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. இனிமேலாவது உன்னுடைய பொறுமையை இழக்காமல் இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் விட்டுவிடாமல் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ பழகிக்கொள். அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு தொடர்ந்து எடுத்து செல்ல பழகிக்கொள். நடப்பது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும். வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தும்.
சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து காட்டும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராத மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விட்டது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி நடப்பது எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வருகின்ற நேரங்களை நீ நல்லபடியாக எதிர்கொண்டு உனக்கு நான் கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியான புரிதலில் கொண்டு நல்லபடியான முன்னேற்றத்தை நோக்கி நீ வந்து கொண்டே இருப்பாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை இனி இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உன்னுடையதாக மட்டுமே இருக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் சில நேரங்களில் உனக்கு எதிராக செயல்படும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் சில நேரங்களில் உன்னை காயப்படுத்த நினைக்கும். ஆனால் இது எல்லாவற்றையும் கடந்து நீ வாழ துடிக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டாயானால் உனக்காக நான் வருவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெளிவுபடுத்த முடியும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் போதும். கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கையும் உன்னை சந்தோஷப்படுத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நடக்கப் போகின்ற அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் உனக்கு மிக பெரிய தெளிவு கிடைக்கும். இனி எப்பேற்பட்ட நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை ஆறுதல் படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பலவிதமான மாற்றங்கள் உன் கண் முன்னால் தெரியப் போகின்ற நாளாக இந்த நாள் இருக்கப் போகின்றது. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல சந்திப்புகளும் இன்று நடக்க இருக்கின்றது. நீ யாரையெல்லாம் இன்று சந்திக்க வேண்டும், யார் சந்தித்தால் நம் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று நினைக்கின்றாயோ அவர்களினுடைய சந்திப்பு உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது.
எந்த நொடியிலும் நீ நினைத்தால் பல மாற்றங்களை உன்னால் கொண்டு வர முடியும். எந்த நொடியிலும் நீ நினைத்தால் உனக்குள் பல நல்ல திருப்பங்களை கொண்டு வர முடியும். எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ அடைய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு வெற்றி உனக்கு கிடைத்தே தீரும். கனவிலும் எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை என் பிள்ளை நீ அடைந்தே தீருவாய். உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய காலநிலை உனக்கு கூடி வந்துவிட்டது. இனி எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி எந்த சூழ்நிலையை நினைத்தும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும் உனக்கான நல்வழியை காண்பித்து கொடுக்க. நான் இருக்கிறேன் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைகளை உன் கைகளில் கொண்டு வந்து தர. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை உண்மைகளுக்கும் நீ எப்பொழுதும் தெளிவான விளக்கத்தோடு இருந்து கொண்டிரு. உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையும் உனக்கு என்றும் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். இனி இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்றால் நீ எப்பொழுதும் உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்டு சுறுசுறுப்பாகவும் மனதில் முனைப்போடும் இருந்து கொண்டிருந்தால் போதும். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல சந்தர்ப்பங்கள் உன்னை வாழ வைக்கும். இனி எந்த நிலையும் கடந்து போகும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அதுவே உன்னை மேலும் மேலும் தலை நிமிரச் செய்யும். உன் வாழ்க்கையின் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை வாழ்ந்திட உனக்கு பல கஷ்டங்கள் வந்துவிடும். உன்னை முதலில் நீ நம்பு. மற்றவர்களை பற்றியெல்லாம் ஒருபோதும் நீ கவலைப்படாதே. நீ கொள்கின்ற நம்பிக்கைதான் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதிர்பாராத விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.